அன்பு உறவுகளே, அறத்தின் குரல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நேர விஷயத்துக்குள்ள போயிருவோம். 2026 கிங் மேக்கர் திருமாவா திருமலையா? அது யாரு? திருமலை விஜய் தாங்க. அதை பத்தி தான் இன்றைக்கு பேச போறோம். இதுல இந்த தலைப்பு குறித்து உங்களுக்கு பல கேள்வியும் பல சந்தேகங்களும் வரும். இதுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி, சந்தேகங்களை ஓரளவுக்கு நிவர்த்தி செய்யற மாதிரி, உங்களுக்கு திருப்தி தர்ற மாதிரி சில தரவுகளோட சில புள்ளி விவரங்களோட பொருத்தி பார்த்து பதில் சொல்றேன். இதுல நான் ஏதாவது தவற விட்டிருந்தா கண்டிப்பா மறந்துடாம கமாண்ட்ல பின்னூட்டத்துல உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய மறந்துடாதீங்க. வாங்க இப்ப காணொளியின் கருத்திற்குள் செல்வோம். 2026 தேர்தலை பத்தி இப்ப பேச வேண்டிய அவசியம் வந்திருக்கா? அதற்கான அவசியம் உண்மையிலேயே இப்ப இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்குங்க. அதற்கு முக்கியமா எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் கூட்டணி கணக்கு,
சேலத்தில் உள்ள எடப்பாடி வீட்டில் முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன், CV Shanmugam, Thangamani, Velumani, Natham Viswanathan உள்ளிட்டோர் நேற்று முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்ட நிலையில் தற்போது அதிமுகவை ஒருங்கிணைக்க கட்சியின் மூத்த தலைவர்கள் முயற்சி செய்வதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் நகர்வு,
அதிமுகவும் சொல்கிறாங்க, ஆனால் நடைமுறைப்படுத்தலை. இப்போ வேணா அவங்க எங்களோட சேரட்டும், இந்த மாநாட்டுக்கு வரணும்னு விரும்புகிறவங்களாம் வரட்டும். அதிமுக கூட வந்து பங்கேற்கலாம், அதிமுக கூட வரலாம், எந்த கட்சியும் வரலாம், எல்லா கட்சியும் வரலாம். அது.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய அரசியல் ஓய்வு,
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அரசியல் குறித்து 6 மாத சான்றிதழ் கோர்ஸ் படிக்க லண்டன் செல்லவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியாவிலிருந்து 12 அரசியல் தலைவர்களுக்கு லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலிருந்து அரசியல் குறித்து படிப்பதற்கான நிதியுதவி திட்டத்தின் கீழ் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தினுடைய உச்ச நட்சத்திரமான நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை,
விஜய் கட்சியின் முதல் மாநாடு அடுத்த மாதம் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான இடத்தை தேர்வு செய்யும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது.
இவை எல்லாமே இப்ப 2026 தேர்தலுக்கான நகர்வா தான் நம்மளால உணர முடியுது. அதனால கண்டிப்பா இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் நமக்கு வந்திருக்கு. அதுலயும் தமிழ்நாடு எப்பொழுதுமே ஒரு தேர்தலை 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கணிக்கக்கூடிய மாநிலமாக இருப்பதால் நிச்சயம் நம்ம இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. அரசியல்ல பல நகர்வுகள் ஒவ்வொரு நாளும் அரங்கேறிக்கிட்டே இருந்தாலும் ஏன் நடிகர் விஜய் அவர்களையும் தொல் திருமாவளவன் அவர்களையும் பத்தி பேசுறோம் அப்படின்னு சொன்னா, ஒருவர் 50 ஆண்டு காலமாக தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டால் தன்னுடைய சித்தாந்தத்தால் மிகப்பெரிய உயரத்தை அடைந்து எதிர்கட்சிகள் கூட விமர்சிக்க தயங்கும் அளவிற்கு வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் திருமா. அடுத்து இன்னொருவர் சிறியவர் முதல் பெரியவர் வரை ரசித்து கொண்டாடக்கூடிய உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நடிகர் விஜய். அதெல்லாம் சரி, அது என்ன திருமாவையும் விஜயையும் கம்பேர் பண்ணி ஒரு தலைப்பு? அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் நடிகர் விஜய் அவர்களும் ஒன்னா? இவருடைய அரசியல் அனுபவமும் விஜயுடைய அரசியல் அனுபவமும் ஒன்னா? 50 ஆண்டுகள் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்க ஒரு தலைவரும் 5 வாரங்களே ஆன ஒரு கட்சியின் தலைவரும் ஒன்னா? இது போன்ற கேள்வியெல்லாம் உங்களை தொலைச்சி எடுக்கும். ஆனா தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த கேள்வி எப்பொழுதும் எந்த தருணத்திலும் யாருக்கும் பொருந்தாது. இந்த நிகழ்வுகளையும் இந்த அபூர்வத்தையும் இந்த அதிசயத்தையும் தமிழ்நாடு ஒவ்வொரு தேர்தலையும் நிகழ்த்தி காமித்து கொண்டே இருக்கிறது. இப்ப பாருங்க, இந்தியாவில சுதந்திரத்திற்காக வெள்ளையர்களை எதிர்த்து போராடின ஒரு கட்சி, கிட்டத்தட்ட இந்தியாவில காங்கிரஸை தவிர வேற கட்சிகளே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில வளர்ந்த ஒரு கட்சி, தமிழ்நாட்டிலையும் கோலோச்சிக்கிட்டு இருந்த ஒரு கட்சி, அதாவது சுதந்திரத்திற்கு முன்னாடியே அப்படிப்பட்ட ஒரு கட்சியை 1949 செப்டம்பர் 17 பேரறிஞர் அண்ணாவால் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஏற்படுத்தி 1967 அந்த காங்கிரஸ் என்ற பிம்பத்தையே உடைச்சு பெருந்தலைவர் காமராஜரையே தோக்கடிச்சு ஆட்சி கட்டில உட்கார்ந்த அதிசயம் தமிழ்நாட்டில் நடக்கலையா? அதுக்கப்புறம் 1972 அதாவது தமிழ்நாட்டுல அசைக்க முடியாத சக்தியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை 1972 அக்டோபர் 17 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை துவங்கி கலைஞர் என்ற பிம்பத்தை உடைச்சு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பிம்பத்தை சுக்குநூறாக தூளாக்கி ஆட்சி கட்டில அமர்ந்த வரலாறு தமிழ்நாட்டுக்கு இல்லையா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியே இருக்காது என்ற பிம்பத்தை உடைச்சு அதையும் தூளாக்கி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சாதாரண நடிகைதானே என்ற பிம்பத்தையும் உடைத்து ஆட்சி கட்டில அமர்ந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்யலையா? இப்படி பெரும் பெரும் பிம்பங்களாக இருந்தக்கூடிய ஜாம்பவான்களாக இருக்கக்கூடிய இந்த நிலையில ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வலம் வந்த நடிகர் விஜயகாந்த் அவர்கள் செப்டம்பர் 15ஆம் தேதி 2005 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு கட்சியை துவங்கி 2011 29 எம்எல்ஏக்களோட சட்டசபையில உட்கார்ந்து ஆச்சரியப்படுத்தலையா? இங்கதான் நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப கவனமா கவனிக்கணும். நம்ம தலைப்புக்குள்ள இந்த வரலாறுல ஒரு உண்மை புதஞ்சிருக்கு. நம்ம தலைப்பிற்கு பொருத்தமான வரலாறும் இந்த வரலாற்றுல புதஞ்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, காமராஜர் அவர்கள் எதிராக அரசியல் செஞ்சார்ல, அப்ப இன்னைக்கு முளைச்சவர் தானே அண்ணா அப்படின்னு நினைச்சு துச்சமா நினைச்சு அரசியல் செஞ்சாரா? அதை ரொம்ப துச்சமா நினைச்சாரா? இல்ல, தமிழ்நாட்டுல அது சாத்தியம் இல்லைன்னு அவர் தெரிஞ்சிருந்தார். அதற்கு பிறகு கலைஞர் இருக்கார் பாத்தீங்களா, அவரு நடிகர் தானே, சாதாரண ஒரு நடிகர் தானே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரை புறந்தள்ளுனாரா? அவரை துச்சமா நினைச்சாரா? இல்ல, அவரு கூட எதிரா நின்று அரசியல் களமாடினாரு. அதுதான் தமிழ்நாடு. அதற்கு பிறகு எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகும் கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சாதாரண ஒரு நடிகை தானே, இப்ப வந்த நடிகை தானே, ஒரு பெண்மணி தானே அப்படின்னு சொல்லி துச்சமா அரசியல் செஞ்சாரா? இல்ல, அவர்களையும் எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய நிலையை தமிழ்நாட்டு அரசியல் உருவாக்கி இருக்கு. அதனாலதான் நான் சொன்னேன், தமிழ்நாட்டுல எப்பொழுதுமே யாரையுமே எந்த இடத்துலையும் துச்சமா நினைக்க முடியாது. யார் எப்படி வளர்ந்து வருவார்கள், எந்த இடத்திற்கு உயர்ந்து வருவார்கள் அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசியலும் களமும் தான் தீர்மானிக்கும். அதனாலதான் நாம 50 ஆண்டுகள் அரசியல் அனுபவம் உள்ள அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களையும் 5 வாரங்களே ஆன கட்சி துவங்கின நடிகர் விஜயும் ஏன் பொருத்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டு அரசியல்ல இது சகஜம். இங்கே ஒருவனுடைய வெற்றி மட்டும்தான் அவனை பலசாலியாக தீர்மானிக்கும். இப்ப உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும். ஏதாவது கேள்வி தோணுதா? அப்படி ஏதாவது உங்களுக்கு கேள்வி தோணுச்சுன்னா அதையும் மறந்துடாம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. என்ன கேள்வின்னு சொன்னா, அப்ப தமிழ்நாட்டுல இதற்கு முன்னாடி கட்சி துவங்கி தோத்து போன நடிகர்கள் எல்லாம் என்ன சொல்றது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு கண்டிப்பா வரும். ஆனா இந்த உலகம் எப்போதுமே ஜெயிக்கிறவங்களை தாங்க கொண்டாடி தீக்கும். இங்க ஒரு மனிதனுடைய பலம் அப்படிங்கிறது அவனுடைய வெற்றி சார்ந்துதான் தீர்மானிக்கப்படும். அந்த வெற்றிக்குமே தமிழ்நாடு ஒரு ஃபார்முலாவை வச்சிருக்கு, சில அளவுகோலை வச்சிருக்கு, வரைமுறையை வச்சிருக்கு. அது என்னன்னு சொன்னா, இங்க ஒரு மனிதனுடைய வசீகரத்தையும் அந்த பிம்பத்தை மட்டுமே நம்பி இங்கே வெற்றியை தீர்மானிக்க முடியாது, உறுதி செய்ய முடியாது. அதற்கு சாமானிய மனிதர்கள்ட்டையும் மக்கள்கிட்டையும் நீங்க அசைக்க முடியாத நம்பிக்கையை பெறணும். உங்க மேல நீங்கள் தலைவர் தான், நீங்கள் சரியான தலைவர் தான், மக்கள் கருத்தை தான் நீங்க பதிவு செய்யறீங்க, நமக்கான தலைவர் நமக்கான மனிதன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அவர்கள்ட்ட உருவாக்கணும். இதுதான் தமிழ்நாடு காலங்காலமாக ஒரு வெற்றிக்கான ஃபார்முலாவாகவும் அளவுகோலாகவும் வரைமுறையாகவும் நிர்ணயம் செஞ்சிருக்கு. இந்த நம்பிக்கையை தன்னுடைய 50 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் தன்னுடைய நிலைப்பாட்டால் எல்லா மக்களிடத்திலும் ஒரு நம்பிக்கையை பெற்றிருக்கிறார் அண்ணன் தொல் திருமாவளவன். அதே போல் நமக்கானவராக நம்முடைய குரலை எடுத்து பேசுவார் என்ற நம்பிக்கையை தன்னுடைய திரை பிம்பத்தின் மூலமாக மக்களுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் நடிகர் விஜய். இவர்களின் அரசியல் இலக்கை எதிர்காலம் தீர்மானிக்கட்டும். இப்ப மறுபடியும் நம்ம தலைப்புடைய ஆழத்துக்குள்ள போயிருவோம். 2026 கிங் மேக்கர் திருமாவா திருமலையா?
அப்படிங்கிற கேள்வியும் தலைப்பும் வரும் பொழுது இதோட இன்னொரு கேள்வியும் உங்களுக்கு தொத்திக்கும். அது என்ன தெரியுமா? ஏன் இந்த இருவர்ல யாருமே கிங் ஆக முடியாதா அப்படிங்கிற உங்களுக்கு கேள்வி வந்தா நிச்சயமாக அதற்கான காலம் இதுவல்ல அப்படிங்கிறது மட்டும்தான் இப்ப நம்முடைய பதிலா இருக்கும். ஏன்னா 2026 தேர்தல்ல இந்த இருவரில் ஒருவர் எந்த கூட்டணியில் நம்மை இணைத்துக் கொள்வது என்ற கணக்கில் ஒருவரும், நமது கூட்டணியில் யாரை யாரையெல்லாம் இணைத்துக் கொள்வது என்ற கூட்டணி கணக்கில் இன்னொருவரும் இருப்பதால் இப்பொழுது இருவருமே கிங் ஆகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதே நம்மால் கூற முடியும். ஆனால் இந்த இரண்டு துருவங்களும் இணைந்தால் யார் கிங் யார் கிங் மேக்கர் என்பதையும் தீர்மானிக்க முடியும். தமிழ்நாடு 2026 தேர்தல் களம் இருவரையும் இணைக்குமா அல்லது இரு துருவங்களாக செயல்படுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.